சிஎம்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையானது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புதிதாக சிஎம்சி மருத்துவமனை தொடங்கப்பட்டு அதில் மாஸ்டர் செக்கப் அதற்கான மருத்துவ கட்டமைப்பை தொடங்கி வைக்கிறதுக்கான வாய்ப்பினை தந்து மாண்புமிகு தமிழக கைத்தறி மற்றும் நுண்ணிநூல்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். இதில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய இயக்குனர் டாக்டர் விக்ரம் மேத்யூஸ் அவர்களும், நமது ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரப்பன் அவர்களும் மற்றும் இங்கே இருக்கின்ற டாக்டர் தீபக் செல்வராஜ் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு விருந்தினர் கலந்து கொண்ட இந்த விழாவில் கலந்து கொண்டு இதனை திறந்து வைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், பசுமை தமிழகத்துல பசுமை தமிழகம் சொல்லிட்டு முதல்வர் ஸ்டார்ட் பண்ணாரு. இப்ப எத்தனை சதவீதம் வந்து மரங்கள் நடப்பட்டிருக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா 21.7% உள்ள மரங்களுடைய அளவை 33% உயர்த்துவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு பசுமை தமிழக திட்டத்தை தொடங்கினார். அந்த அடிப்படையில் கடந்த ஆண்டு 2.2 கோடி 80 லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு 10 கோடி மரங்கள் என்ற இலக்கு நோக்கி பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட பல லட்சம் மரங்கள் இன்றைக்கு நடவு செய்ய பணிகளை தொடங்கியிருக்கிறோம். இது ஒரு மக்கள் இயக்கமாக தொடங்கப்பட்டு மரங்கள் நடவு செய்யும் போது தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இந்த குரோமிய கழிவுகள் அகற்றல, தமிழக சுற்றுச்சூழல் துறையே செயல்படலை அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு தலைவர் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
தொடர்ச்சியா
அதை பத்தி.
அதாவது தமிழ்நாடு குரோம் மற்றும் கெமிக்கல் நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த பகுதி பார்த்தீங்கன்னா 1995 அது மூடப்பட்டது. அங்கே இருக்கின்ற குரோம் கழிவுகளை அகற்ற வேண்டும், பாதுகாப்பான முறையில் அகற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கடந்த ஆண்டு நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களோடு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு நேரடியாக அந்த குரோம் கழிவுகளை நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கான டிபிஆர் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் என்வாரன்மெண்ட் காம்பன்சேஷன் நிதி இருக்கிறது. அந்த நிதியின் மூலமாக அந்த குரோம் கழிவுகளை பாதுகாப்பாக எவ்வாறு கையாள்வது என்பதற்காக முதல் கட்டமாக ஒரு 15 கோடி ரூபாயில அதனை அந்த குரோம் கழிவுகள் வெளியேறாத வகையில் ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துவதற்காக டிபிஆர் தயார் செய்யப்பட்டு அதற்கான விரைவில் அந்த பணிகள் தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், தமிழகத்துல தொடர்ச்சியா யானைகள் இறப்பு வந்து நடந்துட்டே இருக்கு. அது முழுமையா தடுக்கிறதுக்கு வனத்துறை சார்பில் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது?
வனத்துறை சார்பாக அதற்கான பல்வேறு பணிகள், குறிப்பாக அதற்கான வழித்தடங்கள், யானை வழித்தடங்கள் செல்வது தடுக்கப்பட்டதால் தான் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுகிறது. அதனால யானைகளுடைய பாதுகாப்பு கருதி அதற்கான சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது வனத்துறையின் மூலமாக என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
கழிவு நீர்கள் வந்து சுத்திகரிக்கப்படாம அப்படியே வெளியேற்றுறாங்க, அதனாலதான் சுற்றுச்சூழல் பாதிக்குது. ஆனா அந்த கவனிக்க வேண்டிய சுற்றுச்சூழல் துறை கவனிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எவ்வளவு பேர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கோம் அந்த மாதிரி?
அதாவது நிறைய இடங்கள் எடுத்துக்கிறோம். குறிப்பாக வெள்ளூரை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அந்த காலனி தொழிற்சாலை தான் இங்கே இருக்குது. நிறைய இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் சிஇடிபி பொருத்தப்பட்டிருக்கு.
நம்பர் 1 வேர்ல்டில் நம்பர் 1 வந்து சிடிபி இங்கே தான் ராணிப்பேட்டையில் தான் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு விருதுகள் கூட நம்ம வழங்கியிருக்கோம். அதனால அந்த மாதிரி இங்கேயும் இல்லை. கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம், இப்போ அது சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது என்பதை தெரிவித்துக்கிறேன். போலாமா?